ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எளிதாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையின் பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முருங்கை இலையை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு முந்நூறு நோய்களுக்கு மேல் வராமல் பாதுகாக்கப்படுவோம்னு ஒரு பழமொழியே உண்டு. நன்மை நிறைந்த முருங்கைக்கீரையின் பலன்களை கேளுங்க. முருங்கை இலையில் பாலாடையை விட ரெண்டு மடங்கு புரோட்டீன் இருக்குது. ஆரஞ்சை விட ஏழு மடங்கு விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. வாழைப்பழத்தை விட மூணு மடங்கு பொட்டாசியம் இருக்குது. கேரட்டை விட நாலு மடங்கு விட்டமின் ஏ இருக்குது. பாலை விட நாலு மடங்கு கால்சியம் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்தும் இந்த முருங்கை இலையில் இருக்குங்க. இந்த உலகத்தில் நம்ம எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடுவோம். ஆனால் நம்ம ஆரோக்கியத்தை வாங்க முடியுமா சொல்லுங்கள்? ஆரோக்கியம் நம்ம கையில் தாங்க இருக்குது. இந்த எளிமையான முருங்கைக்கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குங்க. இந்த கீரையில் தோல் நோய், வயிற்றுப்புண், தலைவலி, வாய்ப்புண், உடம்புல நரம்பு சம்பந்தமான நோய், மாலை கண் நோய், பித்த மயக்கம், இப்படி எல்லா விதமான நோய்களுக்கும் முருங்கைக்கீரை நல்ல மருந்தாக நமக்கு உதவுகிறது. முருங்கை இலையில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. உடல் பருமன், இரத்த சோகை, சர்க்கரை நோய், இருதய நோய், கல்லீரல் நோய், ஜீரண கோளாறு, இப்படி எல்லா விதமான நோயையும் சரி செய்து இந்த முருங்கைக்கீரை கண் நோய், கபம், மந்தம் போன்றவை நமக்கு குணமாக்குது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்து எலும்புகளுக்கு வலிமை தருது. நார்ச்சத்து, இரும்புச்சத்தெல்லாம் நமக்கு இந்த கீரையில் நிறைய இருக்குது. உடல் எடையை குறைக்குதுங்க. தேவையற்ற கொழுப்புகளையெல்லாம் நமக்கு கரைக்க உதவியாக இருக்குது. சிறுநீரை சுத்திகரிக்குது. சர்க்கரை நோயிலிருந்து நம்மளை முற்றிலும் பாதுகாக்குது. மன அழுத்தத்தை போக்குது. சர்ம நோய்களை பாதுகாக்குது. பற்களுக்கு வலிமை தருது. முருங்கை இலை பொடி மூளையின் ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்குது. முருங்கை இலையை உலர்த்தி நம்ம பொடி செய்து க்ரீன் டீ போல் பயன்படுத்தலாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தேக்கரண்டி போதுமானது. முருங்கைக்கீரையில் சூப் செஞ்சு குடிச்சிட்டே வாங்க. மலச்சிக்கல், கை கால் வலி, உடம்பு வலி எல்லாமே போயிடும். உறுதியான பற்கள், நீளமான முடி வளர்ச்சி, நரைமுடி, ஆஸ்துமா, சுவாச பிரச்சனை, மார்பு சளி, மலட்டுத்தன்மை.
இப்படி பலவிதமான ஆற்றல் உள்ள இந்த கீரையை அடிக்கடி நீங்கள் சமைத்து சாப்பிடுங்க. முருங்கை இலை பொடியில் நமக்கு பல்வேறு வகையான சுழற்சியை போக்கக்கூடிய சக்தி இருக்குங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்ம வைரஸை அழிக்கும் சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு மட்டும்தான் இருக்குது. இதை நீங்கள் தினமும் சூப் வைத்து சாப்பிடும்போது எந்த விதமான நோயும் நம்ம அணுகாதுங்க. சூப் செய்து சாப்பிடும் போது தான் நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்கிது. நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள இந்த முருங்கைக்கீரையை எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம்.